சுருக்கமாக ஒரு 10 நிமிஷத்தில் இந்த புத்தகத்தை நம்ம தியானிக்கலாம். இதை 3 பகுதியாக நம்ம தியானிக்கலாம். எப்படின்னா, முதலாவது ஏன் இந்த கானான் இஸ்ரவேலருக்கு கொடுக்கப்பட்டது, இரண்டாவது கானான் சுதந்திரித்தலின் ஆவிக்குரிய அர்த்தம் என்ன, மூன்றாவது சுதந்திர வீதத்தில் நடந்த மாற்றம், இல்லைன்னா அதில் அந்த மேப்பில் இஸ்ரேலுடைய மேப்பில் நடந்த சில மாற்றங்கள், அது நியாயாதிபதிகளுடைய காலத்தில் நடந்ததுனால அதை நான் இங்கே இன்க்ளூட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த புத்தகம் இது எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சது தான். ஆதியாகமத்திலேயே கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொல்லியிருப்பார், 4ஆம் தலைமுறையில் தான் உன்னுடைய சந்ததியார் இந்த தேசத்திற்கு அழைத்து கொண்டு வரப்படுவார்கள். ஏன் அப்படின்னா எமோரியருடைய அக்கிரமம் இன்னும் நிறைவாகவில்லை, அது இன்னும் ஒரு நியாய தீர்ப்புக்கு ரெடி ஆகலை. அது ரெடி ஆன உடனே அந்த எமோரியர் அப்படிங்கிறவங்க கானான் தேசத்துல முன்பே குடியிருந்தவர்கள், அவர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு பின்னர் இந்த ஆபிரகாமின் சந்ததியினர் அங்கு குடியேற்றப்படுவார்கள். அதை தான் உபாகமத்திலையும் அவர் தெளிவாக மறுபடியும் சொல்லியிருப்பார், உன்னுடைய நீதி நிமித்தமோ, நீ ஒரு பெரிய ஜாதிங்கிறது நிமித்தமோ, நீ உத்தமமாய் நடந்ததின் நிமித்தமோ உனக்கு கானான் கொடுக்கப்படவில்லை, உனக்கு ரட்சிப்பின் அனுபவம் கொடுக்கப்படவில்லை. மாறாக இந்த ஜனம் பொல்லாத ஜனமாய் இருக்கிறபடியினாலும் நான் ஆபிரகாமுக்கும் யாக்கோபுக்கும் ஈசாக்குக்கும் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படியாகவும் மாத்திரமே இந்த சுதந்திர வீதத்தில் இந்த ஜனத்தை, இஸ்ரவேல் ஜனத்தை நான் கொண்டு வருகிறேன் அப்படிங்கிறத உபாகமம் 9வது அதிகாரத்தில் அவர் சொல்லியிருப்பார். ஸோ அவர் சொன்ன ஒரே ஒரு காரியம், நான் இந்த சுதந்திர வீதத்தை உனக்கு தரும்போது அங்கு இருக்கிற இந்த கானானியர், எமோரியர், எபூசியர், இதற்கு முன் குடியிருக்கிறவர்களை அங்கிருந்து துரத்தி விட வேண்டும், ஏன்னா அவர்களுடைய அக்கிரமம் ரொம்ப பெரியது அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் அது நடந்துச்சானா அது இல்லை, அதுதான் நம்ம அடுத்து பார்க்க போறோம். ஸோ இதுதான் ரீசன் ஏன் கொடுக்கப்பட்டது. உத்தமத்தின் நிமித்தம் கொடுக்கப்படவில்லை, மாறாக அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின் நிமித்தமும் அந்த தேசத்தில் இருந்தவர்கள் அந்த தேசத்திற்கு தகுதியானவர்களாக இல்லை என்பதாலும் கொடுக்கப்பட்டது. ஸோ இதனுடைய ஆவிக்குரிய அர்த்தம் இந்த நியாயாதிபதிகள் புத்தகத்தினுடைய முதல் 2 அதிகாரத்தை மாத்திரம் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். என்ன அப்படின்னா, ஒரு ரட்சிப்பு, ஒரு விடுதலை, கானான் தேசத்திற்குள் வந்து விட்டனர். அங்கு ஏற்கனவே இருந்தவர்களை துரத்தி விட்டு ஒரு விடுதலையான ஒரு தேசத்திற்குள் இவர்கள் வந்துட்டு இருக்கணும். இது எதை குறிக்குது அப்படின்னா ரட்சிப்பை குறிக்குது. இது இப்போ நம்ம கிறிஸ்துமஸ் காலத்துக்குள்ளாக வருகிறோம். ரட்சகராய் இயேசு கிறிஸ்துவின் வருகை, பாவத்திலிருந்து நம்மளை ரட்சிப்பதற்காகவும் விடுதலையாக்குவதற்காகவும் அவர் வந்திருக்கிறார். இதை தான் இந்த புத்தகம் வந்துட்டு வெளிப்படுத்துது. இது வந்துட்டு நியாயாதிபதிகள் அப்படின்னு ஷொஃபட்டீம் அப்படிங்கிற வார்த்தை, எபிரேய வார்த்தை தான் இங்கு நியாயாதிபதிகள் அப்படின்னு மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இதனுடைய டீப் மீனிங் என்ன அப்படின்னா ரிடம்ஷன் ஆர் ரிடீமிங், விடுவித்தல் அப்படிங்கிற ஒரு பொருள் கொண்டது தான் இந்த வார்த்தை. ஸோ இது வந்துட்டு ஒரு கிங் மாதிரி இல்லாம ஒரு ரட்சகர் வருவாரு. அந்த ரட்சகர் அப்பொழுது சிக்கி கொண்டிருக்கிற மக்களை, அடிமைத்தனத்தில் இருக்கிற மக்களை விடுவித்து அவர்களை கொஞ்ச நாள் நல்ல ஒரு முறையில இரட்சகராய் நியாயம் தீர்ப்பார். அரசாளுவாருங்கிறத வார்த்தையை விட நியாயம் தீர்ப்பார், எது நீதி எது அநீதிங்கிறத சொல்லுவார். ஸோ இதுதான் இயேசு கிறிஸ்துவும் பாவத்தை போக்குகிற இரட்சகராய் முதலாவது உலகத்தில் வருவார் அப்படிங்கிறத தான் இந்த புத்தகம் சொல்லுது, நியாயாதிபதிகள் புத்தகம். இன்னும் அடுத்து பார்த்தோம்னா கிங்ஸ் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகும். அது தேவனுடைய இரண்டாம் வருகையை குறித்ததான இது. ஸோ இன்னைக்கு இதை மாத்திரம் நம்ம தியானிக்கிறபடி இது இரட்சகராய் அவர் வருகிறாய். ஆனா இதுல கர்த்தர் சொன்ன ஒரே ஒரு காரியம், முழுவதுமாய் புறஜாதிகள் துரத்தப்படணும். இதனுடைய ஆவிக்குரிய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தா பாவம் முழுவதுமாய் அழிக்கப்படணும். ஸோ கர்த்தர் ரட்சகராய் வந்தார், ரட்சிப்பை கொடுத்தார். So he gave us the freedom, ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுத்தார். ஆனா அந்த விடுதலையை நம் முழுவதுமாய் அனுபவிக்காதபடி பாவம் ஆட்கொள்கிறதா? பாவத்தை ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம வச்சிருக்கோமா? அது எதுவாக கூட இருக்கலாம். ஏன்னா நியாயாதிபதிகள் புத்தகத்துல பல்வேறு காரணங்கள் சொல்லப்படும். அவர்கள் வந்துட்டு அந்த புறஜாதிகளை துரத்தாமல் இருப்பதற்கு, அவர்களுக்கு இருப்புரதம் இருந்தது, அவர்கள் இவர்களை பார்க்கிலும் மேலானவர்களாக இருந்தாங்க, ரொம்ப பராக்கிரமசாலிகளாக இருந்தாங்க, இல்லைன்னா அவர்களை நான் பகுதி கட்டுவதற்காக வச்சுக்கிறேன், அவங்க எனக்கு யூஸ்ஃபுல்லா இருப்பாங்க. ஸோ இதே தான் பாவமும் ஏதோ ஒரு காரணத்துக்காக, இது ரொம்ப பெருசு, இதுல இருந்து விடுதலை ஆகிறது ரொம்ப பெருசு, இதை நான் செய்யாமல் இருப்பது ரொம்ப கடினம் அப்படின்னு ஏதோ ஒரு காரணத்துக்காக அதுல இருந்து விடுதலை பெறாமல் இருக்கிறதை தான் இது ஆவிக்குரிய ரீதியில உணர்த்துது. இங்கேயும் அவங்க அதை தான் பண்றாங்க. அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது கொஞ்ச நாளைக்குள்ள என்ன ஆயிடுச்சுதுன்னா, அந்த புறஜாதிகளாலே, எந்த புறஜாதிகள் முழுவதுமாய் துரத்தப்படவில்லையோ அவர்களே அடிமைப்படுத்த ஆரம்பிப்பாங்க. இது ஏன்னா ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கும், அவரை வைத்தார், அவரை துரத்து விடவில்லை, இயேசு கர்த்தர் அவரை துரத்தி விடாமல் இவர்களின் நிமித்தமாவது இவர்கள் எனக்கு உண்மையா இருப்பாங்களாங்கிறதுக்காக அவங்களை கொஞ்சம் வச்சிருக்கிறேன்னு ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு. ஸோ அதே போல இந்த புறஜாதிகளால் அடிமைப்படுத்தப்படுவாங்க. அதுதான் பாவம் மேற்கொள்ளுதல். இந்த பாவம் மேற்கொள்ளுதல் அப்படிங்கிறது மைண்ட்ல தான் நடக்கும். ஏதோ ஒரு ஓரத்துல வைக்கப்பட்டிருக்கிறது. மறுபடி நம்மளை மேலோங்கினதாய் நம்மளுடைய வாழ்க்கையில அது ரொம்ப பெரிய ஒரு விஷயத்தை கொண்டு வருகிறதாய், தாக்கத்தை கொண்டு வருகிறதா இருக்கும். ஏன்னா ஆதியிலே ரெண்டு விதமான மூலக்கூறுகளால மனிதன் உருவாக்கப்பட்டிருப்பான். ஒண்ணு வெளியே தெரியக்கூடிய மண், இன்னொன்று வெளியே தெரிய முடியாத, நம்மளால் பார்க்க முடியாத ஜீவசுவாசம். இதனால் இதை ரெண்டும் சேர்ந்து உருவாக்கப்பட்டது தான் ஆத்மா என்கிற மனிதன், நம்மளுடைய மைண்டு. ஸோ சாத்தானுக்கு நல்லா தெரியும், நம்மளுடைய ஆவியில கர்த்தர் விடுதலையை தந்துட்டார், இரட்சகனாய் வந்து பாவத்திலிருந்து விடுதலையை தந்துட்டார், கானானை சுதந்திரித்து விட்டார்கள். அது வந்துட்டு மறுக்க முடியாத உண்மை. அவங்களுக்கு கானான் கொடுக்கப்பட்டுச்சு. யோசுவாவுடைய காலத்திலே அவங்க கானான்குள்ள வந்துட்டாங்க. ஸோ அதுதான் இந்த ஆவிக்குரிய ரீதியில ஆவிக்குரிய விடுதலை கிடைச்சிருச்சு. இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையில நமக்கு சம்பாதித்து வைத்து விட்டார். ஆனால் சாத்தான் சொல்லுகிற பொய் என்னன்னா, அது மைண்டில் தான் இருக்கும். அது என்ன செய்யும்னா, முதலாவது கர்த்தரை மறக்க செய்யும். அதுதான் அந்த அந்த சந்ததியார், கர்த்தரை அறியாத சந்ததியார் எழும்புனாங்க அப்படிங்கிறதெல்லாம் நியாயாதிபதிகள்ல அதுல குறிப்பிடப்பட்டிருக்கும். அடுத்து கர்த்தரை மறக்க செய்யணும்னு நம்ம நிறைய அற்புதங்களால தான் அவரை விடுவித்து கொண்டு வந்திருப்பாரு. ஆனா கொஞ்ச தூரம் வர்றதுக்கு முன்னக்கூட்டியே அவங்க சிவந்த சமுத்திரத்தை பார்த்துருவாங்க. அது ஏன் அவங்க கர்த்தரை மறந்துருவாங்க, அவர் எவ்வளோ பெரியவருங்கிறவரா மறந்துருவாங்க. அது அந்த மைண்டில் சாத்தான் பண்ற ஒரு வேலை. அதுதான் இங்கேயும் நடக்கும். முதல்ல கர்த்தரை மறக்க செய்யும். கர்த்தர் எப்படிப்பட்டவர், என்னை தெரிந்து கொண்டவர் எப்படிப்பட்டவர், அவர் எல்லாவற்றிற்கும் மேலானவர்ங்கிறத மறந்த உடனே விசுவாசத்துல ஒரு பதட்டம் வரும். எல்லாத்துலயும் ஒரு உறுதியாய் நம்ம இருக்க மாட்டோம். ஒரு விசுவாசத்துல பதட்டம் வரும். விசுவாசத்தை நம்ம இழக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள ஒரு பயம் வரும். அந்த பயம்தான் சத்ருவானவன் ஆட்கொள்ளுகிற இடம். அந்த பயம் வந்துச்சுனாலே பிரச்சனையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம், சூழ்நிலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம், எல்லாமே பெரிதாக தெரிந்துவிடும், பாவம் பெரிதாக தெரிந்துவிடும். அந்த கர்த்தர் முழுவதுமாய் இல்லாம போயிடுவார். அதுதான் இந்த நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல நடந்து கொண்டே இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ரட்சகர் மறுபடியுமாய் அந்த ரத்தத்தின் சுத்திகரிப்புக்குள் வழி நடத்தி அதை மறுபடியுமாய் அவர்களை விடுதலையாக்கி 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 இந்த நியாயாதிபதிகள் புத்தகம் முழுவதும் அந்த ரொட்டீன் தான் வந்துகிட்டு இருக்கும். ஸோ நியாயாதிபதிகள் புத்தகம் ஆவிக்குரிய ரீதியில் உணர்த்துகிற வெளிப்பாடு இதுதான். விடுதலை ஆக்கப்பட்டிருக்கிறோம் என கானான் கொடுக்கப்பட்டிருக்கு. சிலுவையில் சம்பாதித்து கர்த்தர் கொடுத்து விட்டார். அது ஆவிக்குரிய ரீதியில நம்ம விடுதலை ஆயிட்டோம், அதை மாற்றவே முடியாது. ஆனா சத்ருவானவன் சொல்லுகிற பொய்கள் எல்லாமே இந்த ஆத்துமாவை கரைப்படுத்துவதற்கு, இந்த ஆத்துமாவை கர்த்தரை விட்டு விலகச் செய்வதற்கு, அதுல அவன் சொல்லுகிற பொய்கள், அவன் கர்த்தரை மறக்க செய்வதற்கு நம்ம இடம் கொடுக்காமல் ஏதோ ஒரு ஓரத்துல முழுவதுமாய் துரத்தப்படாமல் இருக்கிற காரியங்கள் நம்மள்கிட்ட இருக்குமே ஆயின் அதை நம்ம ஆராய்ந்து அதிலிருந்து விடுதலையே பெறணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இரண்டாவது, இதுதான் இங்க நம்ம இரண்டாவது அதிகாரத்திலையுமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா, தேவன் கர்த்தருடைய தூதனானவர் கில்காலில் இருந்து போகீமுக்கு வந்தார் அப்படின்னு இருக்கும். கில்கால், போகீம் அப்படிங்கிறது கில்கால்ங்கிற பகுதியில இருக்கிற ஒரு இடம்தான், அந்த மலையில இருக்கிற ஒரு இடம்தான். கில்கால்ல தான் பல அற்புதங்களை கர்த்தர் செய்து அதுல தான் அதனுடைய ஞாபகார்த்தமாய் 12 கற்களை எடுத்து யோசுவா நாட்டி இருப்பாரு. மறக்க முடியாத ஒரு இடம் தான் அந்த இடம். ஆனா அந்த இடமே அழுபவர், போகிம் அப்படின்னா அழுபவர்கள்னு அர்த்தம், அழுபவர்களின் இடமாக மாறிடும். அதுதான் ஆவிக்குரிய அர்த்தம். ஒரு ரிமெம்பரன்ஸ் பிளேஸ். எப்படி ஒரு யோர்தான் பிளக்கப்பட்டு அதிலிருந்து கற்கள் எடுக்கப்பட்டு ஒரு நினைவு பீடம் கட்டப்பட்டு அப்படி இருந்த இடமே முழுவதுமாய் மறக்கப்பட்டு அழுபவர்களின் இடமாக மாறிவிடும். நம்ம ஒன்ஸ் அது முழுவதுமாய் துரத்தாத போது. இதுதான் இந்த அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள். இதை நம்ம நியாயாதிபதிகள் 2வது அதிகாரம் முதல் வசனத்துல வாசிக்கலாம். கில்காலில் இருந்து போகிம்க்கு வந்தார். அவர் கில்கால்ல தான் அவர் உருவாக்கின இடமே கில்கால் தான். அவர் ஒரு பெரிய ஒரு பராக்கிரமம் செய்கிறவராய் தன்னை வெளிப்படுத்தி இருந்து தன்னை காண்பித்தது தான் அவருடைய உண்மையான சுபாவம். நாம் அதை மறங்கிற போது அது போகியமாக மாறுகிறது, அழுகையின் இடமாக மாறுகிறது. இரண்டாவது நம்ம பார்த்தோம் அப்படின்னா அடுத்து ரொட்டீன் வரும். அந்த ரெண்டாவது அதிகாரத்தோட அந்த ப்ரொலாக் முடியும், முன்னுரை முடியும். அதுக்கப்புறம் ரட்சகர்கள் எழும்புவார்கள், விடுவிக்கப்படுவார்கள், மறுபடியுமாய் அடிமைத்தனம், மறுபடியுமாய் அப்படிங்கிற ஒரு ரொட்டீன் வரும். அரவுண்ட் ஒரு 13 நியாயாதிபதிகள் இதே மாதிரி வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா 17வது அதிகாரத்திலிருந்து அடுத்து வருகிற 21வது அதிகாரம் வரைக்கும் மறுபடியும் அந்த சூழல், நியாயாதிபதிகள் காலத்துல இருந்த சூழலானது விவரிக்கப்படும். அதுல இப்போ நம்மளுக்கு கேள்வி வரலாம், யோசுவாவுடைய டைம்ல உடன்படிக்கை பெட்டி கொண்டு வரப்பட்டுச்சு, அது சீலோல இருந்தது. ஆனா அதை குறித்து அடுத்து வருகிற சாப்டர்ஸ் 20வது அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் போது தேவனுடைய பெட்டி மறுபடியுமாய் தேவனுடைய வீட்டிற்கு கொண்டு போக செல்லப்பட்டது. சீலோ அப்படிங்கிற பதம் உபயோகப்படுத்தப்பட்டிருக்காது. அது என்ன அப்படின்னா there is a change in some place. ஏன்னா பெஞ்சமின் கோத்திரம் முழுவதுமாக ஒரு தடவை அழிக்கப்படும். எருசலேம் வந்துட்டு நம்மளுக்கு தெரிந்திருக்கிற மாதிரி யூதால தான் இருக்குது. யூதாவுக்கு உட்பட்ட இடம் தான் எருசலேம்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா யூதாவை கொடுத்தது வந்துட்டு எருசலேமுக்கு கொடுக்கப்படலை. சாரி, ஜெருசலேம் வந்துட்டு யூதாவுக்கு கொடுக்கப்படலை, எருசலேம் பெஞ்சமினுக்கு கொடுக்கப்பட்டது தான் எருசலேம். இந்த நியாயாதிபதிகள் புத்தகத்தினுடைய கடைசி பகுதியில நம்ம வாசிச்சோம்னா நிறைய சேஞ்சஸ் நடக்கும். அந்த டைம்ல தான் இந்த மேப்பானது மாற்றப்பட்டு அந்த எருசலேமின் மேக்சிமமான பகுதி வந்துட்டு யூதாவுக்குள்ள வரும். அதனாலதான் அடுத்து நம்ம படிக்கிறதுல யூதாவில் உள்ள எருசலேம்னு தான் நம்ம படிப்போம். பென்யமீனில் உள்ள எருசலேம்னு நம்ம படிக்க மாட்டோம். பென்யமீன் கோத்திரம் எங்க இருக்குன்னு தெரியும். யூதா பெஞ்சமினுக்கு கீழே தொட்டு வர்றது தான் யூதா. இது ஒண்ணு நடந்தது. கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் இந்த மேப் நடக்கும். அது மாத்திரம் கிடையாது, தான் கோத்திரத்தாருடைய முதலாவது பகுதி வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது மாத்திரம்தான் கொடுக்கப்பட்டிருக்கும், கேசர்னு இருக்கிறது. அடுத்து அவங்க லாயிஸுங்கிற பகுதிக்கு அவர்கள் அது நம்ம மீகாவுடைய டைம்ல 17, 18, 17, 18வது அதிகாரங்கள்ல நம்ம இதை வாசிச்சிருப்போம். தான் கோத்திரத்தார் தங்களுக்கு சுதந்திரம் போதலை அப்படின்னு மறுபடியும் தான் கோத்திரத்தார் இங்க போய் அவங்களுக்கான சுதந்திரத்தை உருவாக்குவார்கள். இது யோசுவாவின் காலத்தில் கொடுக்கப்பட்ட சுதந்திரம் அல்ல, இது தான் கோத்திரத்தார் தங்களுக்காக பின்னர் தேடிக்கொண்ட சுதந்திரம். So there is the change. சுதந்திர விதத்துல அப்படி கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் இந்த நியாயாதிபதிகளுடைய புஸ்தகத்துல நடந்தது. அதனால தான் கர்த்தருடைய பெட்டி மேக்சிமமா இருந்தது சீலோல. நம்ம 1 சாமுவேல் புத்தகத்திலையும் அதை நம்ம வாசிக்கிறோம். சீலோவில் தான் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி வைக்கப்பட்டிருந்தது. இதுதான் அவருடைய ஆர்க் ஆஃப் கவனன்ட் எந்தெந்த இடத்துக்குலாம் போயிருக்கு அப்படின்னு நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிற மேப். அதற்கு பிறகு சிறிது காலம் கர்த்தருடைய வீட்டில், தேவனுடைய வீட்டில் வைக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிற இடம் வந்துட்டு பெத்தேல். பெத்தேல் தேவனுடைய வீடு. அது பெத்தேல் எங்க இருக்குதுன்னு பார்த்தோம்னா அது பெஞ்சமினின் எல்லைக்கு உட்பட்ட பகுதி தான் பெத்தேல். ஸோ அங்கு கொஞ்ச நாள் வைக்கப்பட்டது. இறுதியாக எருசலேமில் ஆலயம் கட்டப்பட்டு ராஜாக்களுடைய காலத்தில் எருசலேமுக்கு கொண்டு வரப்பட்டது. இதுதான் நியாயாதிபதிகள் புத்தகத்துல கொஞ்சம் கொஞ்சமாக நடந்த சேஞ்சஸ்.
ஸோ அல்டிமேட்டாக இதில் நம்ம பார்ப்பது இதுதான் நியாயாதிபதிகள். இந்த ரூத் அப்படிங்கிற புத்தகமும் இந்த நியாயாதிபதிகள் காலத்தில் நடந்த புத்தகம் தான். இதில் நம்ம முக்கியமாக நம்ம என்ன பார்க்கணும், ரூத்தை கொண்டு மெச்சிக்கொள்ள வேண்டியது என்னன்னா, இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் கர்த்தரை மறந்து போகிற சமயத்தில் ரூத் என்னும் பெண், ஒரு புறஜாதி பெண், மோவாப்ல இருந்து மோவாபியர்களின் தோற்றம் நம்மளுக்கு தெரியும். லோத்தின் சந்ததியார், லோத்தினுடைய பிள்ளைகள் மூலம் பிறந்த சந்ததியார் மோவாபியர். அந்த மோவாப் வந்துட்டு தன்னுடைய சகோதரனுக்கு உதவாததுனால அந்த மோவாப் தேசம் விலக்கப்பட்டு வைத்திருந்தது. அது அந்த நியாயாதிபதிகள் காலத்துல தான். ரட்சகராய் கர்த்தர் வந்தார் இல்லையா, அப்போ புறஜாதிகளும் சேர்க்கப்பட்டு விட்டோம். புறஜாதிகளும் கர்த்தர் இயேசு கிறிஸ்து இரட்சகராய் வந்து இயேசு என்னும் நாமத்தினால் அறியப்பட்டு விடுதலையை சம்பாதித்து வைத்த போது புறஜாதிகளும் சேர்த்து விடப்பட்டார்கள். அதுதான் நியாயாதிபதிகளுடைய காலத்துல நடந்தது, இரட்சகராய் வந்த காலத்துல நடந்தது. அதனுடைய அடையாளம் அதை வெளிப்படுத்துறது தான் இந்த மோவாபிய பெண்ணாகிய ரூத்துனுடைய வம்சத்துல இயேசு கிறிஸ்து வருவது. அந்த மோவாபும் புறஜாதியாருடைய ஸ்திரீயும் யூதனாகிய போவாசும் இணைக்கப்பட்டு, புறஜாதியாரும் யூதர்களுக்குள்ளாக இணைக்கப்பட்டு நித்திய ஜீவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது தான் இயேசு கிறிஸ்து இரட்சகராய் வந்ததின் அடையாளமாக இருக்கிறது. அதுதான் ரூத் புத்தகமும் நியாயாதிபதிகள் காலத்துல நடந்த ஒன்று. ஸோ இதுல நம்ம ஆவிக்குரிய ரீதியா விளங்கி கொள்ள வேண்டியது ரொம்ப ஷார்ட்டா, துரத்தி விட முடியாத இரட்சகராய் இயேசு வந்துவிட்டது உண்மை. கானான் ரட்சிப்பு சுதந்திரிக்கப்பட்டு விட்டது உண்மை. அதாவது ஆவிக்குரிய ரீதியாய் நம் விடுதலையாக்கப்பட்டது, சாபத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டது எல்லாம் உண்மை, நடந்து விட்டது. ஏன்னா இஸ்ரவேலரும் வந்துட்டாங்க கானானுக்குள்ள. ஆனா பயம் இது எல்லாமே நம்ம ஏதோ ஓரத்துல வைத்து கொண்டிருக்கிற நம்மளே விடுவித்து கொள்ளாமல் ஏதோ ஒரு காரியத்தை வைத்து கொண்டு இருந்தோமே ஆனால் அது சீக்கிரமாய் நம்முடைய ஆத்மாவை கரைப்படுத்தி கர்த்தரிலிருந்து இயேசுவின் பிரசன்னத்திலிருந்து நம்மை விலகச் செய்து அடிமைத்தனத்துக்குள்ளாய் நம்மை கொண்டு செல்லும். அப்படி நடக்காதவாறு நாம் நம்மளை பாதுகாத்துக் கொள்வோம். தேவன் தாமே அந்த கிருபைகளை தந்து நம்மளை வழி நடத்துவாராக. ஆமென்.
ஆமென், ஆமென். அக்கா சாட்சி சொல்லுங்க.